Hi friends, welcome to VIJI'S PLANT channel. நம்ம இன்றைக்கி நம்ம madithotathil என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டிசம்பர் செடி எல்லாமே வந்து சீசன் முடிஞ்சிருச்சு. பூக்கள் எல்லாம் பூத்து முடிச்ச காரணத்தினால சரி அடுத்து என்ன பண்ணலான்னு தோணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் இருக்குது. செடிகளில் பார்த்தேன் நிறைய விதைகள் இருக்குது. சரி இது ஏன் வேஸ்ட்டாக போவானே, விதைகள் நம்ம சேகரித்து அடுத்த செடி, அதாவது செடி விதை போட்டு நம்ம முளைக்க வைக்கலாம். அப்புறம் இதை வந்து நம்ம என்னென்னா வெட்டி கட்டிங்ஸ் எடுத்தோம்னா இன்னும் செடி வந்து நல்லா க்ரோத்து தழைஞ்சு வரும். அந்த கட்டிங்ஸை வந்து நம்ம வந்து மறுபடியும் மறுநடவு செய்யலாம். வெயில் காலம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. அது எந்த அளவுக்கு கட்டிங்ஸ் வந்து தழைஞ்சு வருங்கிற சாத்தியமானு தெரியல. இருந்தாலும் ஒரு முயற்சி செஞ்சு பார்ப்பேன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து எந்தெந்த செடிகள் நமக்கு விதைகளுக்கு வந்திருக்குது, அதில் எவ்வளோ சேகரிக்க முடியும்னு அந்த முயற்சி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ டார்க் பிங்க் கலர் செடி பார்த்தீங்கன்னா அதில் ஓரளவுக்கு நமக்கு விதை வந்திருக்குது. இங்கே பாருங்க, டார்க் பிங்க் கலர் செடியில் வேணால் விதை ஓரளவுக்கு இருக்குது. அது நிறைய வெடிச்சு வெடிச்சு கீழே விழுந்துருக்குது விதையில பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, வரி டிசம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக விதை வந்து வரவே வராது. அதில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து அது ஆப்ஷனே வந்து கட்டிங்ஸ் மட்டும்தான். இல்லைன்னா நர்சரியில் செடியை வாங்கணும், இல்லைன்னா கட்டிங்ஸ் போட்டு தலை வைக்கணும். இதுதான் ஆப்ஷன். அதில் வந்து விதை நம்ம எடுக்கவே முடியாது. மற்றபடி இந்த செடிகளில் ஒயிட்டு, டார்க் ஒயலட்லேயும் வந்து வரும். இந்த டார்க் ஒயலட் கலர் இருக்குது டிசம்பர், இந்த கலர்லேயும் வந்து நம்ம விதை எடுக்கவே முடியாது. இதெல்லாம் வந்து ஒருவேளை ஒட்டுற ஹைப்ரேட்டுங்கிறனாலயே என்னென்னு காரணத்தினாலையும் தெரியல, இதில் எப்பவுமே வந்து விதை வர்றதில்லை. இந்த செடிகளில் மட்டும் நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக தான் இந்த செடிகளை வந்து தலை வச்சாகணும். மற்றபடி ஒயிட்டு, டார்க் பிங்க்கு இந்த மாதிரி கலரில் கிடைக்கிற விதைகளை நம்ம சேகரிச்சுக்கலாம். விதைகள் எது கிடைக்கல நடவு மறுநடவு செய்கிறோம்ல, அதில் நம்ம வந்து கொண்டு வந்துடலாம் கட்டிங்ஸ் மூலியமாக.
இல்லையா அதை
நிறைய விதைகள் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் காயாமல் இருக்குது. ஆனால் காய இருந்துச்சு நம்ம எடுக்கலாங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லேசாக தண்ணி விடும்போது தண்ணி பட்டாவே விதைகள் வந்து தெரித்து அப்படியே இவ்வளோ பூரா கொட்டி போயிருது கீழே. இப்போ நம்ம ஓரளவுக்கு விதைகள் எடுத்துருக்கிறதுல இது பாருங்க, baby pink colour. Baby pink கலரில் விதை இருக்கான்னு பார்க்கலாம். இன்னும் ரெண்டு விதை கிடைக்குதான்னு பார்க்குறோம். விதையெல்லாம் வெடிச்சு வெடிச்சு கொட்டிடுச்சாட்டு இருக்குது விதையில. இது விதை வந்து காஞ்ச விதையெல்லாம் கொட்டி போச்சுங்க. இங்கே பாருங்க, பச்சையாக தான் இருக்குது. இந்த இன்னும் ஒரு ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு இந்த விதையை எடுத்து வச்சோம்னா நம்ம செடி தான். இங்கே பாருங்க, பச்சை விதையில இருக்குது. ஆனால் காஞ்ச என்னென்னா டக்கு டக்குன்னு வெடிச்சு வெடிச்சு எல்லாம் கொட்டிடுது எல்லா விதையிலுமே.
கோல்டு. இது பாருங்க ஒயிட் டிசம்பரு. விதைகளை விதைகளை நம்ம தேடி பார்க்குறோம். ஆனால் நிறைய விதைகள் வந்து வெடிச்சு கொட்டியதுனால பச்சையாக தான் ஒரு சிலது இருக்குது. சரி, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சேகரிப்போம்னு சேகரிச்சுட்டு இருக்கிற செடிகளை விதைகளை கிடைக்கிற விதைகளை சேகரித்து போடுவோம். என்னென்ன கலர் வருதுங்கிறத செடி முளைச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்ன கலர் வருதுன்னு பார்ப்போம்.